வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் ம், நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நெருக்கமான ஒண்ணு.
ஆமா.
நீங்க எங்களுக்கு அனுப்பி வச்சிருந்த அப்பாவின் மகத்துவம்ங்கிற தலைப்புல ஒரு வாய்ஸ் ஓவர் ஸ்கிரிப்ட், அதை பத்தி தான் நம்ம ரொம்ப ஆழமா அலச போறோம்.
நிச்சயமா. இது வந்து வெறும் வார்த்தைகள் இல்ல, இது ஒரு உணர்ச்சி கோவைனே சொல்லலாம்.
ஆமா, ஒரு அப்பாவோட பங்க கவித்துவமா உருவகங்களோட சொல்லுது.
கரெக்ட். ஒரு அப்பா எப்படி ஒரு குடும்பத்தோட ம், ஒரு அமைதியான கட்டடக்கலைஞர் மாதிரி இருக்காரு, எப்படி அவரோட மௌனம், கண்டிப்பு எல்லாமே அன்போட வேற வேற வடிவங்களா இருக்குன்னு இந்த ஸ்கிரிப்ட் பேசுது.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா? ஸ்கிரிப்டோட முதல் வரியே ரொம்ப பவர்ஃபுல்.
ஆமா, அப்பா இந்த ஒரு வார்த்தைக்குள் ஒரு குடும்பத்தின் முழு வாழ்க்கையும் அடங்கியிருக்கும்னு.
எக்ஸாக்ட்லி. ஆனா அதுக்கு அடுத்து வர ஒரு வரி தான், அதுதான் எனக்கு ஒரு கேள்வி எழுப்புது. அவர் அதிகம் பேச மாட்டார், ஆனால் அவர் மௌனமே நமக்கான பாதுகாப்பாக இருக்கும்னு சொல்லுது. பொதுவா நாம மௌனம்னா ஒரு விலகல், ஒரு டிஸ்கனெக்ட தான் பார்ப்போம் இல்லையா? ஆனா இங்க அது பாதுகாப்புன்னு சொல்லப்படுது. இது எப்படி?
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த முரண்பாட்டுல தான் இந்த ஸ்கிரிப்டோட ஆழமே இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா. என்னன்னா, இந்த மௌனம்ங்கிறது ஒரு வெறுமையான மௌனம் இல்ல, அது வந்து செயல்களால நிரப்பப்பட்ட மௌனம். ஒரு கப்பல் புயல்ல மாட்டிக்கும் போது யோசிச்சு பாருங்க.
சரி.
ஒரு நல்ல கேப்டன் கத்தி கூச்சல் போட மாட்டான். அமைதியா உறுதியா என்ன செய்யணுமோ அதை செய்வான். அவனோட அந்த அமைதி தான் மத்தவங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். அது மாதிரி தான் இதுவும்.
ஓஹோ, உளவியல்ல இதுக்கு ஏதாவது பேர் இருக்கா?
இருக்கு. இத செக்யூர் பேஸ் அல்லது பாதுகாப்பான தளம்னு சொல்லுவாங்க.
செக்யூர் பேஸ், பாதுகாப்பான தளம்.
ஆமா. ஒரு குழந்தை இந்த உலகத்தை தைரியமா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னா அதுக்கு திரும்பி வர்றதுக்கு ஒரு நிலையான கலங்காத இடம் வேணும்.
சரிதான்.
அப்பாவோட அந்த மௌனமான உறுதியான இருப்பு அந்த பாதுகாப்பான தளத்தை உருவாக்குது. அவர் வார்த்தைகளால பயப்படாதேன்னு சொல்லாம இருக்கலாம், ஆனா அவரோட இருப்பு, அவரோட செயல்கள், நீ என்ன வேணா முயற்சி செய், தோத்து போனா நான் இங்கேதான் இருப்பேன்னு சொல்லாம சொல்ற ஒரு உடல் மொழி அது.
அதனால தான் ஸ்கிரிப்ட் அவர் அமைதியான போராளின்னு சொல்லுது.
அதேதான்.
ஆனா நீங்க சொன்ன அந்த கப்பல் கேப்டன் உதாரணமே எடுத்துக்கலாம். அந்த கேப்டனோட அமைதி சில சமயம் பயணிகளுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு பதற்றத்தையும் கொடுக்கலாம் இல்லையா?
உம் நிச்சயமா.
அதுபோல அப்பாவுடைய மௌனம் சில சமயம் தவறா புரிஞ்சுக்கப்படவும் வாய்ப்பு இருக்குல்ல. அவருக்கு நம்ம மேல பாசமே இல்ல, அவர் எதையும் கண்டுக்கிறதே இல்ல
அப்படின்னு. நூற்றுக்கு நூறு சரி. இதுல ஒரு சோகமான பக்கமும் இருக்கு. நீங்க சொல்றது கரெக்ட். அந்த மௌனம் பல நேரங்கள்ல தவறாதான் புரிஞ்சுக்கப்படுது. அவரோட நோக்கம் வந்து பாதுகாப்பா இருக்கலாம், ஆனா அது பிள்ளைங்களுக்கு ஒரு விதமான உணர்வுபூர்வமான தூரத்தை உருவாக்கலாம். அவர் தன் கஷ்டங்களை, வேலையில இருக்கிற அழுத்தத்தை வீட்டுக்குள்ள காட்டக்கூடாதுன்னு நினைக்கிறார்.
சரி.
அந்த போராட்டத்தை ஒரு மௌனத்துக்குள்ள புதைச்சிடுறாரு. ஆனா பிள்ளைங்களுக்கு அந்த போராட்டத்தோட ஆழம் தெரியாததால அந்த மௌனத்தை ஒரு சுவரா பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இது பல குடும்பங்கள்ல நடக்கிற ஒரு அமைதியான விஷாதம்.
அப்போ அந்த அமைதியான போராளிங்கிற பட்டம் ஒரு பக்கம் வீரமா தெரிஞ்சாலும் இன்னொரு பக்கம் அது ஒரு தனிமையான போராட்டத்தை குறிக்குது.
எக்ஸாக்ட்லி. அந்த போராட்டம் வெளி உலகத்தோட மட்டும் இல்ல, சில சமயம் தன் உணர்ச்சிகளோடவும் தான்.
எல்லாத்தையும் தனக்குள்ளேயே வச்சுக்கிறாரு. அந்த மௌனத்துக்கு பின்னால இருக்கிற தியாகம்தான் குடும்பத்துக்கான கவசமா மாறுது.
இந்த தவறா புரிஞ்சுக்கப்படுற விஷயம் ஸ்கிரிப்ட்ல வர்ற அடுத்த பகுதிக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. அப்பாவோட கண்டிப்பு.
ஆமா,
ஸ்கிரிப்ட் சொல்லுது, அவரின் கடுமை அன்பின் வேறொரு மொழின்னு. இந்த வாதம் எல்லா நேரத்திலயும் சரியா இருக்குமா? சில சமயம் அது வெறும் அதிகார பிரகடனமாகவும் இருக்கலாம் இல்லையா? அந்த மெல்லிய கோட்டை எப்படி பிரிச்சு பார்க்கறது?
இது ஒரு சிக்கலான கேள்விதான். அந்த மெல்லிய கோடு ரொம்ப முக்கியம். ஸ்கிரிப்ட்ல ஒரு வரி வரும், அம்மா அன்பை சொல்லித் தருவார், அப்பா பொறுப்பை கற்றுத் தருவார், வார்த்தைகளால் அல்ல வாழ்க்கையால்னு.
ஆமா, படிச்சேன்.
இத புரிஞ்சுக்கிட்டா அந்த கண்டிப்புக்கு பின்னால இருக்கிற நோக்கத்தை பார்க்கலாம். ஒரு விளையாட்டு பயிற்சியாளரை எடுத்துக்கோங்களேன்.
சரி.
அவர் வீரர்களை ரொம்ப கடுமையா நடத்துவார். ஓட வைப்பார், கஷ்டப்படுத்துவார். வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அது கொடுமையா தெரியலாம். ஆனா அந்த வீரர்களுக்கு தெரியும், இது தன் வெற்றிக்காகத்தான்னு.
அப்போ அப்பாவோட கண்டிப்பு ஒரு விதமான பயிற்சி மாதிரி, வாழ்க்கையோட சவால்களை சந்திக்க நம்மள தயார்படுத்துற ஒரு ட்ரைனிங் கிரவுண்ட்.
அதேதான். அது வாழ்க்கையோட விதிகளை பத்தின ஒரு பிராக்டிக்கல் லெசன். ஒரு குழந்தை சூடான பாத்திரத்தை தொட போகும்போது வேண்டான்னு சொன்னா கேக்காது.
ஆமா.
லேசா தட்டி விட்டா அழும். ஆனா அந்த சின்ன வலி ஒரு பெரிய தீக்காயத்திலிருந்து அதை காப்பாத்துது. அப்பாவோட பல கட்டுப்பாடுகள் அந்த மாதிரி தான். ஸ்கிரிப்ட்ல வர்ற அந்த கவசம்ங்கிற உருவகம் அதனாலதான் அவ்வளவு பொருத்தம்.
ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நம்ம ஜென்டில் பேரண்டிங், பிள்ளைங்ககிட்ட பேசி புரிய வைக்கணும்னு சொல்றோம். இந்த கடும்போக்கான அணுகுமுறை இன்னைக்கும் பொருந்துமா?
இது ரொம்ப நல்ல பாயிண்ட். பேரண்டிங் ஸ்டைல் காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறத்தான் செய்யுது, அதுல சந்தேகமே இல்ல.
ம்.
இந்த ஸ்கிரிப்ட் ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட தலைமுறையோட அப்பாக்களை பிரதிபலிக்கலாம். அன்னைக்கு இருந்த சூழல்ல பிள்ளைங்களை சக்தமானவங்களா வளர்க்கணுங்கிற எண்ணம் இருந்திருக்கலாம்.
சரிதான். இன்னைக்கு நாம உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறோம். ஆனா ரெண்டுக்குமே அடிப்படை நோக்கம் ஒண்ணுதான், பிள்ளைங்களோட நல்லது. அந்த ஸ்கிரிப்ட் அந்த கண்டிப்புங்கிற செயலுக்கு பின்னால இருக்கிற அன்புங்கிற நோக்கத்தை பார்க்க சொல்லுது.
சரி, இந்த மௌனமான பாதுகாப்பு, கண்டிப்பான அன்பு, இதுக்கெல்லாம் அடுத்து ஸ்கிரிப்ட் இன்னொரு ஆழமான கட்டத்துக்கு போகுது. அதுதான் அவரோட ஆதரவு.
ஆமா, நாம் விழும்போது கண்ணீர் காட்டாமல் தாங்குபவர், நாம் வெல்லும்போது பின்னால் நின்று மகிழ்பவர். இது ரெண்டுமே கொஞ்சம் விசித்திரமா இருக்கு. நம்ம தோற்கும் போது நம்ம கூட சேர்ந்து அழாம இருக்கிறதும், ஜெயிக்கும் போது ஆரவாரம் பண்ணாம இருக்கிறதும்.
இதுல ஒரு ஆழமான உளவியல் இருக்கு. முதல்ல தோல்விய பாப்போம். நாம தோற்று உடைஞ்சு போய் நிக்கிறோம். அந்த நேரத்துல நமக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய நபரே நம்ம கூட சேர்ந்து அழுதா என்னாகும்?
நம்மளோட பயமும் விரக்தியும் இன்னும் அதிகமாகும்.
கரெக்ட். ஆனா அப்பா அந்த நேரத்துல கலங்காம அமைதியா தோல்ல தட்டி கொடுக்கும்போது அவர் நமக்கு ஒரு செய்திய சொல்றார். இது உலகத்தோட முடிவில்ல, இதுல இருந்து எழுந்திருச்சு வர முடியும்.
அந்த அமைதியான உறுதி.
ஆமா, அந்த அமைதியான உறுதி ஆயிரம் ஆறுதல் வார்த்தைகளை விட சக்தி வாய்ந்தது. அது நமக்குள்ள ஒரு மன உறுதிய விதைக்குது.
சரி, அது தோல்விக்கு. ஆனா வெற்றி? நாம ஜெயிக்கும் போது எல்லாரும் கொண்டாடணும்னு தானே எதிர்பார்ப்போம். அவர் ஏன் பின்னாடி நின்னு அமைதியா ரசிக்கணும்?
ஏன்னா அவர் நமக்கு தன்னடக்கத்தை கத்து கொடுக்கறார். வெற்றி கொண்டாடப்பட வேண்டியதுதான், ஆனா அது தலைக்கேறிடக்கூடாது.
ஓஹோ.
அவர் முன்னால வந்து அந்த வெற்றிக்கு உரிமை கொண்டாடாம பின்னாடி நின்னு ரசிக்கும் போது ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்னு, அந்த வெற்றிய முழுமையா நம்ம வெற்றியா உணர வைக்கிறார்.
நம்ம தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தும்.
கத்து கொடுக்குது.
இந்த புரிதல் எல்லாம் நமக்கு அப்ப வராதுங்கிறதையும் ஸ்கிரிப்ட் சொல்லுது.
ஆமா.
ஒரு நாள் வாழ்க்கை நம்மை கடினமாக சோதிக்கும் போதுதான் அப்பா சொன்னது சரிதான் என்ற உணர்வோன்னு ஒரு வரி வருது. ஏன் இந்த ஞானோதயம் இவ்ளோ தாமதமா வருது?
ஏன்னா அப்பாவோட பாடங்கள் தேரி கிளாஸ் மாதிரி இல்ல, அது ஒரு பிராக்டிக்கல் லேப். ஒரு நெருப்பு சுடுங்கிறத புத்தகத்துல படிக்கிறதுக்கும் ஒரு தடவை சுட்டுக்கிட்டா வர்ற புரிதலுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
சின்ன வயசுல பணத்தை சேமி, நண்பர்களை சரியா தேர்ந்தெடுன்னு அவர் சொல்லும்போது அதெல்லாம் நமக்கு ஒரு போதனையாத்தான் தெரியும்.
ஆமா, அட்வைஸ் மாதிரி இருக்கும்.
ஆனா நாமளே சம்பாதிச்சு ஒரு நிதி நெருக்கடியை சந்திக்கும் போதுதான் சேமிப்போட அருமை புரியும். ஒரு தவறான நட்பால காயப்படும் போதுதான் அவர் ஏன் அன்னைக்கு அப்படி சொன்னார்னு புரியும்.
நம்ம மூளை ஒரு செயலை மட்டும்தான் பாக்குது. அதுக்கு பின்னால இருக்கிற காரணத்தை அப்போ புரிஞ்சுக்கிற பக்குவம் இல்ல.
அதேதான். அது ஒரு டைம் டெபாசிட் மாதிரி. மெச்சூரிட்டி ஆகும்போதுதான் அதோட முழு மதிப்பும் நமக்கு தெரியும்.
அது உண்மைதான். சரி, உரையாடலோட கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். இங்க ஸ்கிரிப்ட் ரொம்ப சக்தி வாய்ந்த உருவகங்களை பயன்படுத்துது.
ஆமா,
அப்பாவை நிழல் போல நம்மை தொடரும், வெயிலிலிருந்து எப்போதும் காக்கும் ஒரு உயிருள்ள கவசம்னு சொல்லுது. இந்த நிழல் மற்றும் உயிருள்ள கவசம், இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. நிழல் ஒரு அற்புதமான உருவகம். நிழல் எப்பவும் நம்ம கூடவே இருக்கும். ஆனா நாம அதை அதிகமா கவனிக்கிறதே இல்ல.
ஆமா, அது உண்மைதான்.
அது நம்ம முன்னாடி வந்து தன்னை காட்டிக்காது. ஆனா கடுமையான வெயில் அடிக்கும் போதுதான் ஒரு மரத்தோட நிழலோட அருமை நமக்கு தெரியும். அது மாதிரிதான் வாழ்க்கையில பிரச்சனைகள்ங்கிற வெயில் அடிக்கும் போதுதான் அப்பாங்கிற அந்த பாதுகாப்பு நிழலோட அருமை நமக்கு முழுசா புரியும்.
அப்போ உயிருள்ள கவசம்ங்கிற வார்த்தை, ஒரு கவசம் உயிர் இல்லாத பொருள். ஆனா இங்க உயிருள்ளன்னு ஒரு அடைமொழி இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்?
அதுதான் அந்த வரியோட உச்சபட்சமான அழகு. ஒரு சாதாரண இரும்பு கவசம் நம்ம மேல வர்ற தாக்குதல தடுக்கும். ஆனா அதுக்கு வலி தெரியாது.
சரி.
ஆனா இந்த உயிருள்ள கவசம் அப்படி இல்ல. இது வெளி உலகத்திலிருந்து வர்ற பொருளாதார நெருக்கடி, சமூக அவமானங்கள், தோல்விகள்னு எல்லா தாக்குதல்களையும் தடுக்குது. அப்படி தடுக்கும்போது அந்த வலிய அதுவும் உணருது.
ஓஹோ.
நம்ம மேல பட வேண்டிய காயத்தை அது தன் மேல வாங்கிக்குது. நம்ம மனச காயப்படுத்தாம அந்த வலிய தனக்குள்ளேயே வச்சுக்குது. அதனாலதான் அது வெறும் கவசம் இல்ல, வலியை உணரக்கூடிய, நமக்காக வலியை தாங்கிக்க கூடிய ஒரு உயிருள்ள கவசம்.
அருமை.
இறுதியா இந்த ஸ்கிரிப்ட் ஒரு முத்தாய்ப்பான வரியோட முடியுது. அப்பா ஒரு பெயர் அல்ல, அவர் நம் வாழ்க்கையின் அடித்தளம்.
ஆமா, இதுதான் கிளைமேக்ஸ்.
இது ஒட்டுமொத்தமா நாம பேசின எல்லாத்தையும் தொகுத்து சொல்ற மாதிரி இருக்கு.
கரெக்ட். ஒரு பெரிய அழகான கட்டிடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் அந்த கட்டிடத்தோட உயரத்தை, அழக, ஜன்னல்களை, வண்ணத்தை தான் பாராட்டுவாங்க.
ஆமா.
ஆனா அந்த கட்டிடம் அவ்வளவு உறுதியா நிக்கிறதுக்கு காரணம் கண்ணுக்கே தெரியாம பூமிக்கு அடியில இருக்கிற அதோட அடித்தளம் தான்.
அந்த அடித்தளம் பலவீனமா இருந்தா மொத்த கட்டிடமும் சரிஞ்சிடும்.
அதே போல நம்மளோட வெற்றி, படிப்பு, ஆளுமை, வாழ்க்கை முறைன்னு நாம கட்டின அந்த வாழ்க்கை கட்டிடத்துக்கு கண்ணுக்கு தெரியாத அடித்தளமா இருக்கிறது அப்பாதான். நாம பேசின அந்த மௌனம், கண்டிப்பு, ஆதரவு, தியாகம் இது எல்லாம் தான் அந்த அடித்தளத்தை உருவாக்குன செங்கற்கள்.
அதனால தான் அவர் வெறும் உறவில்ல, நம்ம கட்டமைப்போட ஆதாரம், நம்ம வாழ்க்கையோட அடித்தளம்.
ஆமா.
இந்த ஸ்கிரிப்டை ஆழமா பார்த்ததுல இருந்து தந்தையோட பாத்திரம் எவ்வளவு சிக்கலானது, எவ்வளவு பரிமாணங்களை கொண்டதுன்னு தெளிவா புரியுது. ஒரே நேரத்துல ஒரு அமைதியான போராளி, கண்டிப்பான வழிகாட்டி, கண்ணுக்கு தெரியாத ஆதரவாளர், அப்புறம் நம்ம வாழ்க்கையோட அஸ்திவாரம்.
ஆமா, இது தந்தைய பற்றிய ஒரு குறிப்பிட்ட ஆனா ரொம்ப உண்மையான ஒரு கண்ணோட்டத்தை நமக்கு கொடுக்குது. இது வார்த்தைகளால சொல்லப்படாத உணர்வுகளை பத்தியும் செயல்களால மட்டுமே காட்டப்படுற அன்பை பத்தியும் பேசுது.
ஆமா, ஒவ்வொரு அப்பாவும் ஒவ்வொரு மாதிரி இருக்கலாம். ஆனா இந்த அடிப்படை குணங்கள் பெரும்பாலான அப்பாக்கள் கிட்ட நாம பார்க்கலாம்.
நிச்சயமா.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு கேள்வி. இந்த ஸ்கிரிப்ட் சொல்லுது, அப்பா வார்த்தைகளால் அல்ல, வாழ்க்கையால் பொறுப்பை கற்றுத் தருகிறார்னு.
ம்.
இத மனசுல வச்சு உங்க வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தின யாராவது ஒருத்தர்கிட்ட இருந்து, அது அப்பாவா இருக்கலாம், அம்மாவா, ஆசிரியரா, நண்பரா, யாரா வேண்டாலும் இருக்கலாம். அவங்க உங்களுக்கு நேரடியா சொல்லி கொடுக்காம அவங்களோட வாழ்க்கை மூலமா, அவங்களோட செயல்கள் மூலமா நீங்க கத்துக்கிட்ட மிக முக்கியமான பாடம் என்ன? அதை பத்தி ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்க.